தென்னிந்திய நடிகர் சங்க விவகாரங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் மீது ஒருத்தர் குற்றச்சாட்டுகளையும் புகார்களையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த நிலையில சமீபத்துல தான் நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டம் விருது வழங்கும் விழான்னு டி நகர்ல இருக்க நடிகர் சங்க வளாகத்துல கோலாகலமா நடந்து முடிஞ்சது. இந்த சமயத்துல தான் sarathkumar அண்ட் radharavi நடிகர் சங்கத்துல இருந்து நீக்கப்பட்டதை குறித்து நடிகை ராதிகா கடும் கோபத்துக்கு ஆளானாங்க. இதையடுத்து இப்போ சமீபத்திய ஒரு பத்திரிகை பேட்டியில நடிகை ராதிகா, நான் கேள்வி கேட்பேன், என்னுடைய பணம் அதுல இருக்கு, அதனால அவங்க கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாரிசு அடிப்படையிலான நிர்வாக குழுவை கொண்டு வந்தது நடிகர் திலகம் sivaji ganesan தான், எங்க அவர்கிட்ட போய் கேள்வி கேட்க சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய கணவரான sarathkumar அவர்களுடைய ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் சங்கத்துல இருக்கு அப்படின்னும், அப்புறம் இருக்கிற கடன்ல அடிச்சோம் அப்படின்னு நடிகர் vishal சொல்றது நியாயம் இல்லாதது. கிரிக்கெட்டுக்காக பதினாலு கோடி திரட்டினாங்களே, நடிகர்களுக்கான மேக்கப்புக்காக ஆறு கோடி ரூபாய் செலவழிச்சுதான் காமிச்சிருக்காங்க. விளையாடும் போது எந்த நடிகராவது மேக்கப் போட்டுக்கிட்டு விளையாடுவாங்களா? அவங்க nadigar sangam கட்டுவாங்க, ஆனா அவர் திருமணம் செய்வாரா அப்படின்றது நிச்சயம் இல்லை. இப்படியே போனா கண்டிப்பா அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமா பேசியிருக்காங்க ராதிகா. சரி, இது அப்புறம் நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்துல என்ன மாதிரியான பூகம்பம் வரப்போகுதோ. இனி இது போல நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்துல நடக்கிற அடுத்தடுத்த விஷயங்களுக்கும் தகவல்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க PakkaTv.